आहुतिः प्रथते न हि तदस्ति यत्तावदेव स्यात् यावज्जुहोति प्राणायत्वा पानायत्वेत्याह प्राणानेव यजमाने दधाति।
ஆலயத்துக்கு பிரம்மோற்சவம் எப்படி முக்கியமோ அதே போல் பவித்ரோத்சவம் முக்கியம். என்ன பவித்ரோத்சவம்னா, பவித்திரம்னா புனிதமாக்குறது. சரி, எல்லாமே செய்கிறோம். இப்போ இந்தியாவில் வந்து இப்போ ராக்கெட் விட்டாங்க, இப்போ நிறைய ராக்கெட் விடுறது. இப்போ இந்த நம்ம அறிவியல் விஞ்ஞானத்தில் இவ்வளோ கண்டுபிடிச்சி இன்றைக்கி வந்து இராணுவத்தில் வலிமையாக இருக்கும். இப்போ ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்ன வந்து ஏதோ ஒரு இது பண்ணும்போது ஃபெயிலியர் ஆகி போச்சு. அப்படின்னாக்கா அது யாரையும் குறை சொல்ல முடியாது. அவங்களையும் அறியாமல் எதனா ஒரு தவறு நேர்ந்ததுன்னா ஃபெயிலியர் ஆகி போகுது. அப்போ நம்ம தினசரி பூஜைகள் பண்ணுறோம். இப்போ நைவேத்தியத்துக்கு பூஜை பண்ணுறோம். நாம் வந்து சிவபெருமான் கிடையாது, நாமளும் சாதாரண மனிதர்கள் தான். நம்மளே அறியாமல் தப்பு வரும். அப்போ நம்மளே அறியாமல் தப்பு வரும்போது அப்போ நம்மளோட நோக்கம் ஃபெயிலியர் ஆகி போகுது இல்லை. இங்கே ஃபெயிலியர் ஆகி போச்சு, அந்த பலன் எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. அப்போ வந்து இந்த தவறுகள் வந்து 3 விதமான தவறுகள். சிவாச்சாரிய குருக்களால் ஏற்படக்கூடிய தவறுகள், நிர்வாகத்தால் ஏற்படக்கூடிய தவறுகள், வரக்கூடிய பக்தர்களால் ஏற்படக்கூடிய தவறுகள். இப்போ நிர்வாகத்தால் இது குருக்களால் ஏற்படக்கூடிய தவறுகள் அப்படின் போது ஒரு ஆச்சாரத்தோடு செய்யும்போது வரும்போது ஒரு ஆச்சாரம் தவறு ஏதோ வருதுன்னாக்கா வந்து அதை தெரியாமல் நம்ம மேலே பட்டுட்டோம் அப்படின்னா வந்து வந்து குளிச்சுட்டு பண்ணணும். அது தெரியாமல் நம்ம அப்படியே வந்துட்டோம்னா அது ஒரு தோஷம். இப்போ அபிஷேகம் பண்ணக்கூடிய ஜலத்தில் வந்து ஏதோ பூச்சி செத்து போயிட்டு இருந்தாலோ இல்லை வந்து தலைமுடி இருந்தாலோ அதை கவனிக்காமல் பண்ணிட்டாக்கா அது தோஷம் வரும். அதே போல் நெய்வேத்தியத்தில் அரிசியில் கல் இருக்குது இல்லை முடி இருக்குது அப்படின்னாக்கா வந்து அது ஒரு தோஷத்தை வரும். சுவாமி தலையில் எப்பவுமே புஷ்பம் இருக்கணும். பூ உழுந்து போச்சு, அதை கவனிக்காமல் கதவு பூட்டிட்டு வந்துட்டோம்னா துர்பிக்ஷம் ஏற்படும். அதை மாதிரி வந்து குருக்கள் மூலம் ஏற்படக்கூடிய தவறுகள். நிர்வாகத்து மூலியமாக ஏற்படக்கூடிய தவறுனாக்கா இது மாதிரி திரவியங்கள் வாங்கி கொடுங்க, இது வந்து உங்கள் பொறுப்பு. இந்த திரவியத்தில் வந்து குறைகள் இருந்தது, ஒரு தவறான திரவியத்தை வாங்கி கொடுத்தீங்க, நிர்பந்தம் பண்ணும்போது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னாக்கா அதோட தோஷம் உங்களை தாக்குது. அடுத்து சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வ கோளாறுல வந்து இந்த இடத்துல இந்த மண்டபம் கட்டிடலாம், ஏன்னா நான் ஆஃபீஸ் கட்டிடலாம், நான் இங்கே போட்டு நான் உட்காந்துக்கிறேன், சுவாமி கீழே சேரை போட்டு உட்காரலாமா? உட்காரக்கூடாது. இந்த எந்தெந்த இடத்துல என்ன பில்டிங் இருக்குமோ அதுதான் இருக்கணும். அது மாதிரி நிறைய தவறுகள் நடக்கும். ஒரு சுத்தம் இல்லாமல் அது மாதிரி வந்து நடக்கக்கூடிய காரணத்தை அது வந்து நிர்வாகத்தின் மூலியமாக வரக்கூடிய தவறுகள். அடுத்து வந்து பொதுமக்கள் வரும்போது வந்து இதே போல தான் குளிச்சுட்டு ஸ்ரத்தையாக வரோம். யாரோ ஒருத்தர் மரணத்துக்கு போயிட்டு அப்படியே வந்து நம்மகிட்ட தொட்டு பேசுவார்கள்.
அது நமக்கு தெரியாது, நம்ம அப்படியே வந்துடுவோம். அந்த மாதிரி வந்து ஒரு புஷ்பத்தை எடுத்துன்னு வரோம், 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துருப்போம் சுவாமி சாத்தணுன்ட்டு. கிட்ட வச்சு ஒரு கீழே வந்துடும். அந்த இடத்துல எவனா ஒருத்தன் எச்ச துப்பி இருப்பான், அது மேலே அந்த பூ வந்துருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், கீழே வந்துட்டுன்னு விட்டுற மாட்டோம். ஐயோ 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வந்து ஐயோ கொடுப்போம். அப்போ அதை மாதிரி வந்து பொதுமக்கள் மூலியமாக வரக்கூடிய தவறுகள், பக்தர்கள் மூலியம் இந்த இவ்வளோ தவறுகளை போகும்போது போய் சேக சேர என்ன ஆகும்னா, இந்த தினசரி பூஜையோட பலன்கள் இருக்குது இல்லையா, இந்த தினசரி பூஜையோட பலன்களை வந்து ஒரு மாலையாக கட்டி இருக்கும்போது நமக்கு ஒரு செயினாக இருக்கும்போது நமக்கு வரும். அந்த செயினில் அங்கங்கே எலி கடிச்சா அப்போ அது ஒரு கண்டினியூஷன் வராது, கனெக்ஷன் வராது இல்லையா? அதுபோல் அங்கங்கே துண்டு துண்டாக நிற்கும். அப்போ வந்து சித்திரை 1ஆம் தேதி எந்த தோஷமும் இல்லை, ஓகே. 2ஆம் தேதி நிறைய தோஷம் இருக்குது, அந்த இடத்துல கட்டாயிடும். 3ஆம் தேதி தோஷம் இல்லை, ஓகே. 4ஆம் தேதி தோஷம் இருக்குது. அப்போ இந்த பலன் மொத்தம் வந்து அப்படின்னு யாருக்கும் கொடுக்காது. அப்போ இவ்வளோ நாள் நம்ம பூஜை பண்ணது அதுக்கு சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுன்னா, மறுபடியும் அதை புனிதமாக்குறது, அதுதான் பவித்ரோத்சவம். எப்படி கும்பாபிஷேகத்தில் வந்து 40 கலசம் வச்சு, அதாவது 9 குண்டம் போட்டு பண்ணோம், கடைசியபட்சம் ஒரு குண்டமாவது போட்டு பண்ணாலும் 40 கலசம் தான். நம்ம கோடிக்கணக்கில் சொல்ல போனாலும் 40 கலசம் தான், சிம்பிளாக பண்ணாலும் 40, அது கடைசியாக வந்து நவகலசம் தான். அந்த 40 கலசம் வச்சு கும்பாபிஷேகத்தில் பண்ண மாதிரியே பூஜைகள் செய்து, அதுக்கு மெயின் வந்து மண்டலங்கள், மண்டலத்தை சிவலிங்கத்தை போட்டு அதில் வந்து பூஜைகள் செய்து அதுக்கு உண்டான ஆகுதிகள் கொடுத்து பிராயச்சித்தங்கள் செய்து அந்த பட்டு மாலையை வந்து பூஜை செய்து அந்த பட்டு மாலை வந்து எப்படி வந்து லிங்க் கொடுக்குதோ அதுபோல் அந்த மாலையை வந்து மூலாலயத்திலேருந்து கோபுரத்திலேருந்து சுவாமி வாகனம் போதுன்னா அந்த வாகனத்துக்கு தோஷம் இருந்தால் வாகனத்துக்கு ஒரு இது பூஜைகள் குறையில்லாமல் நடந்ததுன்னா அந்த ஊர் சுபிக்ஷமாக இருக்கும். அப்போது இப்போ இந்த நெருப்பு இப்போ அணையிற மாதிரி இருக்கு இல்லையா, அணையாது, உள்ளுக்குள்ளே கலந்து இருக்கும். இப்போ நான் அது பண்ணணும்னா இப்போ மறுபடியும் வந்து இப்போ நான் வந்து நெய் எடுத்து பண்ணணும்னா அந்த நெருப்பு மறுபடியும் வந்து நெருப்பை வந்து ஜுவாலை எரிய வைக்கிறேன். அது போல் அப்போ அங்கே உள்ளே இருக்கக்கூடிய சுவாமியோட சக்தியாகப்பட்டது உள்ளுக்குள்ள அப்படியே கனண்டுட்டே இருக்கும். அந்த கனண்டே இருக்கக்கூடிய அந்த சுவாமியோட நெருப்பை எப்பவுமே பிரகாசமாக வச்சுக்கணும்னா 64 உபசாரம் பண்ணணும் டெய்லி. அந்த 64 உபசாரம் பண்ணாக்க சுவாமியோட பிரகாசம் அதிகமாக இருக்கும். அது ராஜாக்கள் காலத்தில் ரைட்டு, நம்ம காலத்தில் எப்படி என்ன பொருளாதாரம் இருக்குது, பொருளாதாரம் என்ன கொடுத்தாலும் செய்யறதுக்கு ஆள் வேணும். அப்படிங்கும்போது சாசனம் வந்து கடைசி பட்சம் வந்து ஒரு 5 உபசாரம். என்னன்னா அந்த 5 உபசாரம்னா கந்தம், புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம். கந்தம்னா சந்தனம், புஷ்பம் உங்களுக்கு தெரியும், தூபம் தெரியும் உங்களுக்கு, தீபம் தெரியும், நைவேத்தியம். இது குறையில்லாமல் ஒரு ஆலயத்தில் இருந்துதான் சுவாமி சாநித்தியம் இருக்கும்.